வாழ்க வளமுடன். S V V real estate சார்பாக அன்புடன் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான சூப்பரான வருமானம் தரக்கூடிய ஒரு சூப்பரான இளநீ தோப்புங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொள்ளாச்சியிலிருந்து ஆழியார் போகிற வழியில் லெஃப்ட் கட் பண்ணி போனால் கரெக்டாக இருபது கிலோமீட்டரில் இது தோப்பு இருக்குதுங்க. இது ஏரியா பேர் பார்த்தீங்கன்னா தேவனூர் புதூருக்கு பக்கத்தில் வருதுங்க. இது மலைச்சாரலில் மலை அடிவாரத்தில் ரிசார்ட் போடுற மாதிரியெல்லாம் சிலர் எதிர்பார்ப்பீங்க. இது ஏற்கனவே ரிசார்ட்டுக்கு சின்னதாக ஒரு செட்டு போட்டு ரிசார்ட் முதல்ல பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஏரியாங்க. இது மொத்தம் பார்த்தீங்கன்னா ஏழு ஏக்கர் இருக்குங்க. மரங்கள் காப்பு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றிலையும் ஒரு முப்பது டு ஐம்பது இளநீ வரைக்கும் அருமையான காப்புல இருக்குங்க. இது வருஷ வருமானம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்ச ரூபா குத்தகைக்கு விட்டுருக்காங்க. அதாவது மாதம் ஒரு லட்ச ரூபா அப்படிங்கிற மாதிரி குத்தகைக்கு விட்டுருக்காங்க. இது கண்டிப்பாக நம்ம வந்துட்டு தனியாக மாதம் மாதம் இறக்குற மாதிரி விட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டு நாளைக்கு ஒருக்கா இறக்கலாங்க. அப்படி நம்ம விடுறப்ப பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு டு பதினாறு லட்சம் வருஷ வருமானம் கேரண்டி இதில் கிடைக்குங்க. இது மொத்தம் நான் சொன்னது ஏழு ஏக்கரு. அதில் மூன்றரை ஏக்கர் மட்டும் டாக்குமெண்ட்டுங்க. மூன்றரை ஏக்கர் டாக்குமெண்ட்டுக்கு மட்டும்தான் நம்ம அமௌண்ட் பே பண்ண போகிறோங்க. மீதி மூன்றரை ஏக்கர் பார்த்தீங்கன்னா என்ஜாய்மெண்ட்டில் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் பாக்கு மரங்கள் வச்சுருக்காங்க. அது போக பார்த்துட்டிங்கன்னா பேஷன் ஃப்ரூட்டு, பராபா, கொய்யா, பப்பளி மாசு, வாட்டர் ஆப்பிள், பேரிக்காய், வாழை, சீத்தா அப்படிங்கிற பல வகை மரங்கள்லாம் வச்சுருக்காங்க. இதில் இபி பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹெச்பி இபி சர்வீஸ் இருக்குங்க. ஒரு ரிங் தொட்டி, ரெண்டு போருங்க. போர் பார்த்துட்டிங்கன்னா ஒரு போர் வந்துட்டு நூறு அடி, இன்னொரு போர் பார்த்தீங்கன்னா முந்நூறு அடி. ஏன்னா ஆற்று ஆற்று பக்கத்துலேயே இருக்கிறனால இது இவ்வளோதாங்க. நூறு அடியிலேயே உங்களுக்கு அருமையான தண்ணி இருக்குங்க. தண்ணி இருக்கிறனால தான் உங்களுக்கு மரங்கள் ஒவ்வொன்றும் காப்பு அருமையான ம காப்பில் இருக்குங்க. தென்னை மரங்கள் சொன்ன மாதிரி தாங்க முந்நூற்றி அறுபது மரங்கள் தென்னை மரங்கள் அருமையான காப்போட இருக்குங்க. பூமி பிடிச்சவங்க நேராக வந்து பாருங்க. உங்களுக்கு ரேட்டு கண்டிப்பாக நாங்கள் அனுசரித்து வாங்கி தரோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.